தமிழ்அவ்வை வழங்கும் எழுத்து. தொகுத்து வழங்குபவர் சே. ஜானகி, பட்டதாரி ஆசிரியை, தமிழ், அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி, ஜலகண்டபுரம். வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க போகிறது எழுத்து. எழுத்தில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று முதல் எழுத்து, இன்னொன்று சார்பெழுத்து. முதல் எழுத்துனா என்ன? எல்லாத்துக்கும் முதன்மையான எழுத்து தாங்க முதல் எழுத்து. உயிர் எழுத்து 12, மெய் எழுத்து 18, ஆக 30 எழுத்துக்கள் சேர்ந்தது தாங்க முதல் எழுத்து. அதை பற்றி பார்க்கலாம். உயிர் எழுத்துக்கள் 12, ஆ முதல் ஔ வரை. இந்த உயிர் எழுத்துக்கள் மொழிக்கு உயிர் போன்றது. மெய் எழுத்துக்கள் 18, இக் முதல் இன் வரை. இது மொழிக்கு உடல் போன்றது. ஒரு மனிதன் உயிர் வாழணும்னா என்ன வேணும்? உயிர் இருக்கணும், உடல் இருக்கணும். உயிர் இருந்து உடல் இல்லை அப்படின்னா அதை என்னன்னு சொல்லிடுவாங்க? ஆத்மான்னு சொல்லிடுவாங்க. உடல் இருந்து உயிர் இல்லை அப்படின்னா அதை பணம்னு சொல்லிடுவாங்க. ஆக உயிரும் இருக்கணும், மெய்யும் இருக்கணும். அப்போ தான் ஒரு மனிதன் இயங்க முடியும். அது போல தான் ஒரு மொழியும். அதுக்கு உயிர், உடல் இது ரெண்டும் சேர்ந்தாதாங்க முதல் எழுத்துக்கள். அப்போ எல்லாத்துக்கும் முதன்மையாக இருக்கக்கூடியது இந்த முதல் எழுத்துக்கள். மற்ற எழுத்துக்கள் இயங்குவதற்கும் உருவாவதற்கும் காரணமாக இருப்பதனால இதுக்கு பேர் முதல் எழுத்துக்கள்.
சார்பெழுத்துக்களை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.